தனியார் பள்ளிக்குள் அத்துமீறி புகுந்த மர்ம நபர்களை சுற்றி வளைத்து வெளியே துரத்திய பெற்றோர்கள். பள்ளி வளாகத்திற்குள் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக பெற்றோர்கள் காவல்துறையில் புகார். திருப்பூர் மாவட்டம் palladam-த்தை அடுத்த சாமளாபுரம் அருகே தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். பள்ளி அறங்காவலர் குழு செயலாளரான ராமமூர்த்தி என்பவர் பள்ளி நிர்வாகத்தை நடத்தி வருகிறார். அறங்காவலர் குழுவில் உறுப்பினராக இருந்த செந்தில்குமார் மற்றும் சில உறுப்பினர்களை சில மாதங்களுக்கு முன்பு குழுவிலிருந்து நீக்கியுள்ளனர். நீக்கப்பட்டவர்கள் இதுகுறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் தற்போது வழக்கு விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பள்ளிக்கு வந்த செந்தில்குமார் தரப்பினர் நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வந்துவிட்டதாகவும் இனிமேல் பள்ளி நிர்வாகத்தை தாங்கள் நடத்தப்போவதாகவும் பள்ளியை விட்டு ராமமூர்த்தியை வெளியேறுமாறும் கூறியுள்ளனர். இதனால் இரு தரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் மங்கலம் காவல் நிலையத்தில் செந்தில்குமார் தரப்பினர் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் மங்கலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் ராமமூர்த்தியை மீண்டும் நிர்வாகம் செய்ய விடாமல் செந்தில்குமாரின் தரப்பினர் பிரச்சினை செய்வதாகவும், ஆகவே பெற்றோர்கள் பள்ளிக்கு வருமாறு அனைவருக்கும் குறுந்தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. சிறிது நேரத்தில் பள்ளியின் முன்பு பெற்றோர்கள் குவிந்த நிலையில் ராமமூர்த்தியை அறங்காவலராக தொடர வேண்டும் என கூறி செந்தில்குமார் தரப்பிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் பெற்றோர்கள் என கூறி திடீரென பள்ளிக்குள் நுழைந்த மூன்று பேர் பனிரெண்டாம் வகுப்பறை இருக்கும் பகுதிக்கு சென்றனர். இதனை கண்ட பெற்றோர்கள் கட்சி நபர்கள் எதற்காக பள்ளிக்குள் வருகிறார்கள் என அவர்களை துரத்தி சென்று விசாரித்த போது தங்களை பள்ளி நிர்வாகம்தான் வரச் சொன்னதாகவும் மழுப்பலான பதில்களை தெரிவித்தனர். ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் மூன்று பேரையும் பள்ளி வளாகத்திலிருந்து விரட்டி அடித்தனர். மேலும் பள்ளியின் நிர்வாக பிரச்சினையால் தங்கள் பிள்ளைகளின் கல்வி பாதிக்கப்படுவதாகவும் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாகவும் மர்ம நபர்கள் பள்ளிக்கு வந்தார்கள் என்பதை விசாரித்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பெற்றோர்கள் சார்பில் மங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளி நிர்வாகத்தில் கேட்டபோது செக்யூரிட்டிக்கு ஆள் கேட்டதாகவும், ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்தது குறித்து எங்களுக்கு தெரியாது எனவும் பதிலளித்துள்ளனர்.
எல்லா பெற்றோரும் கேட்க
அவர் தான் வர சொன்னாராமா அந்த ஸ்ரீனிவாசன்.
சீனிவாசன் வர சொல்லிங்க.
என்ன எதுக்கு
நீங்க அரசியல் கட்சியில இங்க என்ன வேலை சொல்ல வேண்டியதுதானே? எங்க வேணாலும் வந்துருவீங்களா?
சொல்லுங்க.
என்ன தெரியும்?
நீங்க அவருக்கு போன் பண்ணுங்க.
போன் பண்ணி கேட்டு.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.